Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுங்க. ராசி அதிபதி இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு. மேலும் இன்றைய தினம் புதன் பகவான் 9ஆம் இடத்துல நீச்சமடைந்துள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காரணமாக இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அது உங்களது உற்சாகத்திற்கு இன்னொரு காரணமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் இப்பொழுது நல்ல நேரங்க, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான நல்ல உயர்வான சூழல் சிறப்பாக வந்துள்ளதுங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் மனதிற்கு இனிமையாக வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் நீங்கள் அதிகமான வளர்ச்சியை உங்கள் தொழிலில் நீங்கள் காண முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் வந்து நீங்காத சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்குங்க. பொது வாழ்க்கையில கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடும், மரியாதை கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய சூப்பரான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உறுதியாக உங்களோட மனதில் வந்து தன்னம்பிக்கை கண்டிப்பாக பெருகும். மேலும் இறை வழிபாடுகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குடும்பத்துக்காக இன்னைக்கு உழைப்பீங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்து நீங்கள் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது குடும்பத்திலும் அமையுங்க. சமுதாயத்திலும் உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் அதன் மூலமாக தான் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் மூலமாக நீங்கள் மட்டும் வந்து மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீங்க. உங்க குடும்பமே வந்து அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்னைக்கு இயல்பாகவே நீங்க அன்போட பணிவோட எல்லாத்துக்கிட்டையும் நீங்க நடந்துக்குவீங்க. உங்களுடைய பணிவின் பலன் இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்க அனுபவிக்க முடியுங்க.
உங்களுடைய பணிவு இன்றைய தினம் உங்களை எங்கேயோ கொண்டு போகக்கூடிய வகையில் சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கிவிடும். உங்க சிந்தனைகளில் மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நிறைய காரியங்களில் இருந்து ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களுடைய சேவிங்ஸ் தொடர்பான ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக அதிகரிக்குங்க. புதுசாக எப்படிலாம் சேமிப்பு வந்து தொடரலாம் அல்லது அதை எப்படி நீங்க கம்மி பண்ணி இன்னும் சிறப்பாக புதிய சேமிப்புகளை வந்து உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க உடல் தோற்றப்பொழிவுல இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. அது உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு வேண்டிய உதவிகளை அவங்ககிட்ட நீங்க தயங்காம கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல லாபகரமான ஒரு நாளுங்க. தன லாபம் வியாபாரம் மூலமாக அதிகரிக்கும். அதனால உங்களது சந்தோஷம் வேற லெவலில் இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அனைத்து விதமான வியாபாரமும் தனலாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லைங்க நான் அலுவலக பணியில வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல மாற்றமான சூழல் உங்களுக்கு அலுவலக பணிகள் அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க அதிக சக்திசாலியாக இருப்பீங்க. அதனால இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை வந்து ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியும். முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். சின்ன சின்ன தோல்விகளுக்காக நீங்க வந்து மனமுடைந்து போகக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன தோல்விகள் இயற்கையிலேயே சகஜம்தான். நீங்க அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பொறுமையாக இன்றைய தினத்தை வந்து காதல் வாழ்க்கையில் நீங்க கடைபிடித்தீங்க அப்படின்னா சிறப்பான நல்ல எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில பேர் வந்து ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்தால் அதிகமான லாபம் கிடைக்கிற மாதிரி கவர்ச்சிகரமான ஆஃபர்லாம் உங்ககிட்ட தருவாங்க. அதை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து அதிகமான முதலீடுகளை எதிலும் செய்யக்கூடாதுங்க. உங்களுடைய அனுபவம் அல்லது உங்களது நண்பர்கள் யாராவது அனுபவசாலியாக இருக்காங்க அப்படின்னா அவருடைய அனுபவத்தை பயன்படுத்தி கொண்டுதான் முதலீடுகள் செய்யணுங்கிறத நீங்க கண்டிப்பாக முயற்சி செய்து பார்க்கும்போதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா கவர்ச்சிகரமா நிறைய பேர் வந்து சில கோடிக்கணக்கில் ஆஃபர் உங்ககிட்ட சொல்லி முதலீடு பண்ண வச்சிருவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல கூட நீங்க உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக உங்களது அம்மாவுக்கு நீங்க வந்து ஏதாவது சேவை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா எதிர்பாராத வேலைகள்லாம் வர்றதுனால அது நடக்க முடியாமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் கவலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சில விஷயங்களை வந்து சீக்கிரட்டா உங்க வாழ்க்கை துணைக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சீக்கிரட்லாம் இன்னைக்கு கசியக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால அந்த கடந்த கால ரகசியங்களை வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கொஞ்சம் மனக்காயம் அடைய கூடுங்க. அதனால அவர்கிட்ட உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் சமாதானப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நீங்க உட்காந்து பேசுனீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு புரிதலை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள உகந்த ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னைக்கு வேலையை இன்னைக்கே முடிக்கிறதாங்க நல்லது. நாளைக்குன்னு சொல்லி ஒத்தி வைக்காதீங்க. ஸோ இன்னைக்கே முடிச்சிருங்க. எந்த வேலையா இருந்தாலும் பெண்டிங் போடாமல் முடிக்கிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தருங்க. நாளைக்கு நீங்க செய்ய வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் ஒயிட் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். ரெண்டுமே பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து எப்படிலாம் புதிதாக சேவிங்ஸ் வந்து உருவாக்கலாம், சேமிப்பு எப்படி வந்து நீங்க புதிதாக உருவாக்கலாம்ங்கிற மாதிரியான ஆர்வம் நிறைந்து காணப்படுவீங்க. நிறைய புதிய ஐடியாக்கள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல தெளிவான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் தோற்றப்பொழிவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் நல்ல லாபகரமான ஒரு நாள். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிறைய தன லாபத்தை அறுவடை பண்ண முடியும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல தன லாபம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆதரவும் உங்களுக்கு தேவையான ஆதரவும் தக்க தருணத்தில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சகோதர சகோதரி வழியில் அந்த ஆதரவு கிடைக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உட்கார்ந்து பேசி எந்த பிரச்சனையும் நீங்க இப்ப சால்வ் பண்ணிக்கலாங்க. முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க இயல்பிலேயே வந்து பணிவோட கனிவோட நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக நீங்க நல்ல நிலையை வந்து உயரமான நிலையை வந்து அடைந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு மாற்றமான தருணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. எனவே ஆஃபீஸ் சூழல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக கை கொடுக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சி அதன் மூலமாக உண்டுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.